எல்லோருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வந்த படம் பாக்கியலட்சுமி. ரொம்ப அற்புதமான படம். கே வி ஸ்ரீனிவாசனுடைய இயக்கத்தில் Gemini Ganesan, Sowcar Janaki, E V Saroja, M Saroja, K A Thangavelu இவங்கெல்லாம் நடித்த இந்த படத்துக்கு வந்து இசையமைப்பு M S Viswanathan, T K Ramamurthy. இந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி எல்லாம் வளர்ந்து வருகின்ற காலகட்டம் அந்த கட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னா பார்த்துக்குங்க. அப்போது கண்ணதாசனுடைய அருமையான பாட்டு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மனதை போட்டு அப்படியே கசக்கி எடுக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பாட்டு, ஒரு பெண்ணினுடைய நிலையை சொல்லுகின்ற மிக மிக அருமையான பாட்டு. அந்த பாட்டை வந்து பி சுசீலா பாடி இருப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு வாய்ஸில் இப்படி பாட முடியுமா? இப்பொழுது நினைத்தாலும் கூட ஒரு நல்ல அழகான ஒரு கர்நாடக சங்கீதத்திலே அந்த தபலா மோர்சிங் இணைந்த ஒரு பின்னணி, அந்த தாளக்கட்டிலே இந்த பாட்டு இப்பொழுது நம்ம கேட்கும்போது கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வயதுக்கு முன்னாலே நமக்கு அப்படியே இட்டு சென்று அந்த பழைய நினைவுகளை ஆழ்த்தி விடுகின்ற மிக அற்புதமான பாட்டு. ஆனால் அந்த வரிகள், அந்த அர்த்தங்கள், இது வந்து இந்த பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாட்டினுடைய ஸ்டார்டிங் வந்து மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படின்னுட்டு ஆரம்பிக்கும். கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, மனசுல இருக்கு ஆனா வெளியில வரல, காரணம் ஏன் தோழி. என்ன அழகான வரி பாருங்க,
பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி? ஆ.
என்ன அழகான வார்த்தை பாருங்க. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி. இது ஒரு சகஜமான ஒரு வார்த்தை தானே. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள், இது மாறி மாறி தானே வரும். ஆனா எனக்கு என்ன நிகழ்ந்து விட்டது தெரியுமா? இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி. எல்லாருக்கும் துன்பம் கனவுல இருக்கு, ஏந்திரிச்ச உடனே அது சந்தோஷமா இருக்கும். ஆனா என்னுடைய வாழ்க்கை முழுக்க நான் இனிமேல் கனவிலே தான் இன்பத்தை காண வேண்டுமா? இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி. என்ன அழகான வார்த்தை பாருங்க. அதற்கு அடுத்தது பாருங்க, இந்த சரணத்துல பிச்சு விளையாடுவாரு நம்முடைய கவியரசு கண்ணதாசன். இதை விட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை எழுத முடியுமா என்ன?
வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவேன் மறவேன் என்றார். உடனே மறந்து விட்டார். சில பேர் சொல்லுவாங்க, கட்டாயமா நான் அவனுக்கு செய்யறேன். சாகுந்தலத்துல இதுதான் நடக்குது. அதை எடுத்துதான் அற்புதமா எழுதுறார். உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டுத்தான் துஷ்யந்தன் போகின்றான். ஆனால் மறந்து விட்டானே. இது சொல்லாம இருந்தாலாவது பரவாயில்லை, ஆனா சத்தியம் அடிச்சு சொன்னானே. இத அந்த இலக்கிய தரமான ஒரு வரிகளை அப்படியே அந்த பாடல்ல கொட்டி கொடுக்குறாரு பாருங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நினைச்சு பாருங்க. அப்போ இதை இதை இசையமைத்த அந்த இசையமைப்பாளராக இருக்கட்டும், இதை பாடுகின்ற பொழுது அந்த சவுகார் ஜானகியினுடைய அந்த அந்த நடிப்பு இருக்குது இல்லையா, இன்னைக்கு என்ன நடிக்கவா முடியும்? இந்த சோகம் மகிழ்ச்சி என்ன இவ பாடுறாங்கிறதே தெரியாத அளவுக்கு அங்கே ஜெமினி கணேசனும் அந்த ஈவி சரோஜாவும் அந்த வீணையில அவங்க வாசிக்கிட்டே பாடுறதும் சரி, தன்னுடைய சோகத்தை எல்லாம் மறந்து விட்டு வார்த்தைகளிலே தன்னுடைய மன அழுத்தத்தை சொல்லுகின்ற வரிகள் இது யாருக்கு வசப்படும்? இது இதுல அந்த கிளாரினேட்டை யூஸ் பண்ணிருப்ப பாருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். அதை கேட்டு பார்ப்போமே. அது இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், இதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது, மயங்குது எதிர்காலம். ஒரு சரணத்துல இது என்ன பாட்டா இது? எங்க மொத்த படத்தினுடைய கருத்தை அப்படியே வாரி இறைத்து சரணத்திலே தருகின்றார் என்று சொன்னால் இது கவிஞரனுடைய கைகளை அல்லவா முத்தமிட வேண்டும். கனவில் வந்தவர் யாரென கேட்டேன், கணவர் என்றார். சரி, கணவர் என்றால் அவர் கூடவே இருக்கணும் இல்லையா? கணவர் என்றால் அவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி? இளமையெல்லாம் வெறும் கனவு மையம், இதில் மறைந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது. அந்த வார்த்தைகளை பாருங்க, தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது, மயங்குது எதிர்காலம். ஒரு மயக்கத்துல இருக்கிறாரா, மயங்குது எதிர்காலம். எதிர்காலத்துல எனக்கு என்ன என்ன அழகான வரிகள், என்ன அற்புதமான ஒரு வாய்ஸ். இதுல பி சுசீலா அவங்க வந்து ஒரு பெரிய டிவைன் வாய்ஸ்ன்னு சொல்லலாம், ஒரு தெய்வீக குரல். அதற்கு இணையான குரல் உலகத்திலேயே இல்லை, நிச்சயமா சொல்ல முடியும். அந்த அழுத்தம், அந்த ஸ்ருதி சுத்தம், அந்த வார்த்தைகளிலே உச்சரிப்பிலே உள்ள அழுத்தம், இவ்வளவுக்கும் மீறி அந்த கேரக்டரா இணைஞ்சி அந்த பாட்டில் கொண்டு வரக்கூடிய பாவ பூர்த்தி இருக்குது இல்லையா? இது ரொம்ப இசையில ரொம்ப முக்கியம் இல்லையா? மெல்லிய தென்றல் போல அந்த தாளக்கட்டு வர, அந்த இசை கொஞ்சம் கூட உறுத்தாமல் அந்த பிஜிஎம்னு சொல்லக்கூடிய பின்னணி இசை மலர, வார்த்தைகள் நம்முடைய மனதிலே சொற்கள் சொற்களாக குத்தி நம்மை ஏதோ ஒன்று செய்ய, ஒரு அற்புதமான உலகத்துக்கு அழகான ராகத்திலே பாடல் கொண்டு செல்ல, எந்த ஒரு அனுபவ அருமையான அனுபவம் இந்த பாட்டில் தெரியுமா? இதில் காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, பார்த்தீரான்ட்டு ஒரு பாட்டு, காதலனும் வடிவம் கண்டேன் ஒரு பாட்டு, இப்படி நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனால் இந்த மொத்த படத்தையும் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒற்றை பாடலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மாலை பொழுதின் மயக்கத்திலே என்கிற பாடலை நிச்சயமாக சொல்ல முடியும். கவிஞருடைய அந்த பேனா முனையிலிருந்து பிறந்த அற்புதமான பாடல்களிலே ஒன்று இந்த பாக்கியலட்சுமி படத்திலே பி சுசீலா பாடி M S Viswanathan, T K Ramamurthy இசையமைத்த மிக அற்புதமான இந்த பாட்டு மாலை பொழுதின் மயக்கத்திலே. ஒரு தரம் நீங்க முழுமையா அந்த பாடலை கேட்டு பாருங்கள். நான் சொல்வது உண்மை என்பது உங்களுக்கு தெரியும்.